கிருஷ்ணகிரி அருகே பெரிய ஏரிக்கரையில் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஓம் ஸ்ரீ பைரவ திருக்கோவிலின் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி அத்திமர பாலாலய யாகம் நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர் கிருஷ்ணகிரி அருகே பெரிய ஏரிக்கரைகள் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஓம் ஸ்ரீ கால பைரவ திருக்கோவிலின் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி அத்திமர பாலாலயம் யாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது சிவச்சாரியார்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த சிறப்பு யாகத்தின் முன்பாக தீர்த்த கலசங்களுக்கு மலர்களால் அர்ச்சனை நடத்தப்பட்டது இதனைத் தொடர்ந்து கோவில் முன்பாக அமைக்கப்பட்டு இருந்த யாக குண்டத்தில் வீர சைவ ஆகம விதிகளின்படி சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்கியவாறு கணபதி ஹோமம் வாஸ்து ஹோமம் பொன்னிஸ்தான ஹோமம் பூரணாதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு விதமான ஹோமம் நடத்தப்பட்டது பின்னர் தீர்த்த கலசம் மற்றும் அத்திமர பலகையில் வடிவமைக்கப்பட்ட ஓம் ஸ்ரீ கால பைரவர் விநாயகர் அஷ்டலட்சுமி ஆகிய சுவாமிகளை ஊர்வலமாக எடுத்து சென்ற பக்தர்கள் ஏரிக்கரையில் அமைந்துள்ள அத்தி மரத்தின் வைத்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டது இதில் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்த அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறையின் செயல் அலுவலர் சிவா ஆய்வாளர் அண்ணாமலை செயலாளர் கார்த்திக் கோவிலின் அறக்கட்டளை தலைவர் வேலாயுதன் கௌரவ தலைவரும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவருமான சேகர் அறக்கட்டளையின் துணைத் தலைவர் மீசே பைரன் பொருளாளர் சங்கர் பொதுச் செயலாளர் ஜெயராமன் ஊர் கவுண்டர்கள் கிருஷ்ணமூர்த்தி பைரேஸ் நிர்வாக இயக்குனர் சுப்பிரமணி ஆச்சாரி மற்றும் வழக்கறிஞர் திருமதி ரம்யா புருஷோத்தமன் கோவில் பூசாரிகளான சாந்தகுமார் ஹரி குரு உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர்